அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுஷு ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு உன் தலைவிதி மாறப்போகுது. உன்னுடைய தலையெழுத்து முழுமையாக மாறப்போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் அடுத்தடுத்து வந்துகிட்டே தாங்க இருந்திருக்கு. இந்த நாள் வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை இழந்துட்டு இன்னைக்கு கிடைச்சிரும் நாளைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து இருக்காங்களோ அந்த ஒரு விஷயம் இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் கிடைச்ச பாடா இல்லைங்க. எதை அடையணும்னு நினைக்கிறாங்களோ, எதற்காக ஒவ்வொரு நாளும் போராட்டம் பண்றாங்களோ அந்த ஒரு விஷயம் இந்த தனுசு ராசியில கிடைக்கவும் கிடைக்குது. அதற்கு முயற்சி செய்து செய்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஓய்ந்த ஒரு கதை மட்டும்தான் இருக்குது. இவங்களுக்கு மட்டும் ஏன், அதாவது இவங்களுடைய மனசுல கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு மட்டும் ஏன், நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்னு என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இந்த அளவுக்கு துன்பம் நடந்துகிட்டே இருக்கு. தனுசு ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்றாங்கன்றது தெரியுமா? நான் எந்த அளவுக்கு மற்றவங்க மேல அன்பு காமிக்கிறேன், ஆனாலும் கூட ஏன் என் மேல எல்லாரும் வெறுப்பு மட்டும்தான் காமிக்கிறாங்க? இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய இன்னொரு எண்ணம் என்ன தெரியுமாங்க? என்னுடைய கடன் பிரச்சனையை இன்னை வரைக்கும் தீர்ந்த பாடா இல்லை. நானும் வேலைக்கு போறேன், என்னுடைய குடும்பத்தார்களும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறாங்க. எல்லோரும் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய காசை வச்சு பணத்தை கடன் அடைக்க முயற்சி பண்ணாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் கடன் அடைஞ்ச பாடா இல்லையே. ஏன் இந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில கொடுமை நடக்குது? இதுல இருந்து எனக்கு விடுபடுவதற்கு வாய்ப்புகளே கிடையாதா? இந்த அளவுக்கு கஷ்டத்தை நான் நிச்சயமா பட்டுதான் ஆகணுமா? இதற்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி தனுசு ராசிக்காரனுடைய மனசுல ஒவ்வொரு நாளும் கலங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள் இவர்கள். இவர்களுடைய ஆசை என்ன தெரியுமாங்க? ஒரு நல்ல வேலைக்கு போகணும், குடும்பத்தை சந்தோஷமா வச்சு பார்த்துக்கணும், தன்னுடைய வாழ்க்கையில தான் மேல அன்பு காமிக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கணும், அவ்வளவுதான். மிகப்பெரிய ஆசைலாம் கிடையாது இவங்களுக்கு. இவங்களுக்கு குட்டி குட்டி ஆசை மட்டுமே தான் இருக்கு. ஆனாலும் அது கூட இந்த தனுசு ராசியில நடக்கலன்னு நினைக்கும் போது இவங்களுடைய மனசு அப்படியே உடைஞ்சு போகுதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில இன்னைக்கு நடந்துரும் நாளைக்கு நடந்துரும்ன்ற எதிர்பார்ப்பு கூடிக்கிட்டே இருக்க தவிர ஆனா எந்த ஒரு விஷயமும் நடந்தபடியா இல்லை. இதனாலே இவர்களுடைய மனசு அப்படியே உடைஞ்சிருச்சுங்க. இனியும் என்னுடைய வாழ்க்கை மாறவா போகுது, அவ்வளவுதான். தனுசு ராசி இது கஷ்டத்தைப்பட்டுதான் ஆகணும்னு ரொம்பவே மிகப்பெரிய அளவுல வேதனைப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள். ஆனா தனுசுனுடைய வாழ்க்கை மாறப்போகுதுங்க. தனுசினுடைய ராசி அதிபதியாக குரு பகவான் அமைந்திருக்கிறார். உங்களுடைய குரு பகவானுடைய அதாவது அந்த சந்திக்கக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க போகுது இந்த தனுசு ராசியில உடைய வாழ்க்கையில. தனுசு ராசினுடைய நட்சத்திரங்களாக மூலம், பூரடம், உத்திரம் இப்படி ஆகிய நட்சத்திரங்களை கொண்டு இருக்கக்கூடியதான் இந்த தனுசு ராசி.
ஆனாலும் கூட இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. ஒரு விஷயத்த நினைக்கிறாங்க, ஆனா அதற்கு மாறான ஒரு விஷயம் தான் நடக்குது. இந்த நாள் அப்படின்றது இவங்களுக்கு வாழ்க்கை இன்னைக்கு மாத்திரும்ன்ற எதிர்பார்ப்பு தான் அதிகரிச்சதே தவிர இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த வாழ்க்கையில மாற்றம் ஏற்படலை. காத்திருக்காங்க, ஒவ்வொரு நாளும் அந்த கடவுளை நினைச்சு வேண்டிக்கிட்டு காத்துக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அந்த காத்திருக்கிறதுக்கு பலன் கிடைச்சிச்சான்னு கேட்டீங்கன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் கிடைக்கலங்க. சரி, நாட்கள் போகும் பொழுது அனைத்தும் நமக்கு சாதகமாக மாறும்ன்ற ஒரு அபிப்பிராயம், ஒரு நம்பிக்கையில இவங்க ரொம்பவே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய அந்த அபிப்பிராயத்தின் மூலியமா நடக்கிற விஷயங்கள் என்பது இந்த நாள் வரைக்கும் நினைச்ச மாதிரி நினைச்ச மாதிரி நடக்கவே மாட்டேங்குது. சரி அப்படின்னு விட்டுட்டாங்க. இனி எப்படிப்பட்டதா வாழ்க்கையாக இருக்க போகுது இந்த தனுசு ராசிக்கு என்பதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, தனுசு ராசிக்கார நேயர்களே, இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப வருஷமா ஆசைப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரசாங்க உத்தியோகம் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் தேடிக்கிட்டே இருந்தீங்க, இன்னைக்கு கிடைச்சிரும் நாளைக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி. ஆனா உங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகம் என்பது கிடைக்கவே இல்லை. இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அந்த அரசாங்க உத்தியோகம் செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயம் நடக்கலன்னு வருத்தப்பட்டீங்கல்ல, அது நடக்க போகுது. அது எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்ல செல்வ கஷ்டங்களாக இருக்கலாம், அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளி என்பது உங்களுடைய வாழ்க்கையில இப்போது நடக்க போகுதுங்க. தனுசு ராசியினுடைய வீட்டுல அடிக்கடி குடும்பத்துக்குள்ள ஏதாவது சண்டைகள் என்பது வந்துகிட்டே இருக்கும். அதுவும் சொல்லணும்னா கணவன் மனைவி வாழ்க்கைய திருப்திகரமாகவே இல்லை சாமி. ஒவ்வொரு நாளும் என்னுடைய கணவன் கூடயும் மனைவி கூடயும் சண்டை ஏற்படுது. நானே சண்டை போடாமல் இருந்துட்டாலும் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு எங்களோட சண்டை போட்டுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவங்களுடைய, அதாவது என்னுடைய குடும்பத்தார்களுக்குள்ளேயே இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு குளறுபடி ஏற்பட்டு சண்டைகள் என்பது தானாவே ஆரம்பிச்சிருது. அதை தீர்த்து வைக்க போனாலும் நான் அதுல மாட்டிக்கிறேன். என்ன செய்யறாங்கன்னே தெரியல. என்னை வச்சு என்னென்னமோ செஞ்சு அவங்களுடைய பிரச்சனைகளை இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதற்கான தீர்வு இல்லாம நானும் பரிதவிக்கிறேன் சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனம் உடைந்த நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இனியும் இந்த ஒரு தனுசு ராசியில குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது இருக்காதுங்க. நீங்க நினைச்ச மாதிரி, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி குடும்பத்துக்குள்ள அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது. முக்கியமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இழந்த சில விஷயங்களை பெற போறீங்க. அது செல்வமா இருக்கலாம், உங்களுடைய சொத்து. முக்கியமா சொல்லணும்னா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனைனால ரொம்பவே பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
தனுசு ராசிக்காரர்கள் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சொத்து கிடைச்சிரும் அப்படின்னு நம்பினாலும் இந்த தனுசுனுடைய வாழ்க்கையில அவங்க எதிர்பார்த்த அந்த சொத்து பிரச்சனைகள்ல தீர்வு கிடைக்காம ரொம்ப நாள் இழுபட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இனி அந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைங்கிறது இருக்க போறது கிடையாதுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க தனுசு ராசினுடைய அந்த செல்வ பிரச்சனைகள் என்பது நீங்க போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் ஒருத்தவங்க கிட்ட ரொம்பவே அன்பு காமிச்சு பழகியிருப்பாங்க. அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றதுக்காக இவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு இடத்துல இருந்து வெளியே வர முடியாம ரொம்பவே சிரமப்பட்டிருப்பாங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு அன்பு கொடுக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மட்டுமே நேசிக்கக்கூடிய அன்பை கொடுத்து வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையில வரப்போறாங்க. அதனால நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்க காத்திருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது தனுசு ராசியில மிகப்பெரிய அளவுல நடக்க போகுது. இந்த தனுசு ராசியினுடைய, அதாவது இப்போ வரக்கூடிய காலங்கள்ல முக்கியமா நவம்பர் 30 அந்த நிமிஷத்துல வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த அளவுக்கு கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய கிரக நிலையில தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கிரகத்துல சனி அமைந்திருக்கிறார், சரிங்களா? சுகஸ்தானத்தில் ராகு, ராண ரோண ரோகஸ்தானத்தில் குரு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், விரயஸ்தானத்தில் புதன், சுக்கிரன். உங்களுடைய கிரக நிலைகள் இப்படிப்பட்டதாக தான் இருக்கு. இதனால உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது மிகப்பெரிய அளவில் நடக்க போகுது. ஏன்னா குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சனி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நீங்குவதற்கான ஏற்ற நேரம் காலங்கள் என்பது அமைஞ்சிருச்சு. இனியும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் இழந்த விஷயத்தெல்லாம் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு தனி ராஜ்யத்தை உருவாக்க போறீங்க. இனி எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம், எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை ஆசைப்பட்டது போல் ஆசைப்படுறது போல் தனுசு ராசியினுடைய ஒட்டு மொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிப்பதற்கான ஏற்ற கால நேர சூழ்நிலைகள் அனைத்தும் வந்துருச்சு. இனியும் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக மாறாதுங்க. நீங்க கவலைப்படாம நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருந்தாலே போதும். இவர்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களையுமே நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். காத்திருங்கள், காலங்கள் மாறிடுச்சுங்க. இன்னும் நல்லது மட்டுமே தான் நடக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில சிறப்பு அம்சங்கள் என்பது நடக்க போகுது. தனுசு ராசிக்காரர்கள் என்னை எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருந்தாலே போதும், அனைத்து கஷ்டங்களும் தீரும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோடுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.